வணக்கம்.
வணக்கம். Time FM world YouTube channel நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்று இலங்கையில் என்னென்ன விடயங்கள் பார்க்க போகின்றோம், இலங்கையில் என்னென்ன விடயங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டியிருக்கிறது, அனைத்து விடயங்களையும் இந்த காணொலியினூடாக பார்க்க இருக்கின்றோம். மறக்காம காணொலியை காண்கின்ற அனைவரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது இன்று மூன்று விடயங்கள் முக்கியமான விடயங்களாக இருக்கின்றன. முதலாவதாக கட்டாயமாக தொலைபேசிகள் ரெஜிஸ்டர் பண்ணப்படுவது தொடர்பான ஒரு விடயமும், இரண்டாவதாக காணி விவகாரம், அதாவது அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் கூறிய காணி விவகாரம் தொடர்பாகவும், அடுத்தபடியாக அனுரகுமார திசநாயக்க அவர்களின் சீன விஜயம் பற்றிய தகவல்களையும் இந்த காணொலியினூடாக பார்க்கவிருக்கின்றோம்.
இந்த ஃபோன் ரெஜிஸ்டர் பண்ணுற விடயம் இலங்கையில் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விடயம். இந்த ஃபோன் ஏன் ரெஜிஸ்டர் பண்ணப்பட வேண்டும் என்றால் அதாவது கூடுதலாக இந்த ஃபோனை வைத்து மோசடிகள் நடைபெறுகின்றன. அந்த மோசடிகளை தவிர்ப்பதற்காகத்தான் கூடுதலாக இதை ரெஜிஸ்டர் பண்ண வேண்டும். வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா ஃபோன் வாங்கும்போது முழுமையாக உங்களுடைய முழு விவரமும் கொடுக்கப்பட வேண்டும். ஃபோட்டோ ஐடி ஒரு லைசன்ஸ் கொடுக்க வேண்டும். உங்களுடைய அட்ரஸ் ஃபுல்லாக கொடுக்க வேண்டும். நீங்கள் ஃபோன் நம்பர் எடுக்கிற ஃபோன் நம்பரு எல்லாம் கொடுத்து தான் ஒரு ஃபோனை வாங்க முடியும். இல்லை என்று சொன்னால் அது அவர்கள் உங்களுக்கு அந்த அனுமதியை வழங்க மாட்டார்கள். எனவே அதே போல் ஒரு சட்டம்தான் இங்கேயும் கொண்டு வர அவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். அந்த சட்டத்தை நாங்கள் கடைப்பிடித்தால் நிறைய மோசடிகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது எப்படி ரெஜிஸ்டர் பண்ணப்பட வேண்டும் என்பதை சுருதி உங்களுக்கு தெரிந்தால் சொல்லுங்கள்.
ஆம், அதாவது TRCSL நிறுவனத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்டவாறு தொலைபேசிகளை ஜனவரி 28ஆம் தேதிக்கு முன்னராக ரெஜிஸ்டர் செய்ய வேண்டும் என அரசு சட்டங்களை பிறப்பித்திருக்கிறது. அது எவ்வாறு ரெஜிஸ்டர் பண்ணப்பட வேண்டும், மக்களுக்கு அது எவ்வாறு செய்வது என்பது பற்றிய ஒரு விளக்கம் தான் இப்பொழுது சொல்ல இருக்கின்றோம். அதாவது குறுஞ்செய்தியினூடாக, மெசேஜினூடாக நமது தொலைபேசியில் இருக்கும் IMEI என குறிப்பிடப்படும் 15 டிஜிட் இலக்கத்தினை IMEI என டைப் செய்து அடுத்ததாக ஸ்பேஸ் என டைப் பண்ணி அதனைத் தொடர்ந்து 15 டிஜிட் இலக்கமான நமது IMEI இலக்கத்தினையும் அதில் காப்பி பண்ணி பேஸ்ட் செய்து அடுத்ததாக 1909 எனும் இலக்கத்திற்கு நாம் அந்த மெசேஜை அனுப்புவோமானால் அவர்கள் மீண்டும் நமக்கு பதிலாக சர்வீஸ் IMEI எனும் தகவலை பரிமாறுவார்கள். அதாவது மீண்டும் நமக்கு அவ்வாறு டைப் செய்து அந்த இலக்கத்திற்கு அனுப்பும் போது சர்வீஸ் IMEI எனப்படும் பதில் நமக்கு கிடைக்கக்கூடியவாறு இருக்கும். இவ்வாறு ஜனவரி 28ஆம் தேதிக்கு முன்னராக நாம் அனைவரும் இந்த TRCSL நிபந்தனையின்படி அனைவரும் அனைத்து தொலைபேசிகளையுமே ரெஜிஸ்டர் பண்ணப்பட வேண்டும் என சொல்லப்பட்டிருக்கின்றது. 28ஆம் தேதி வரை நமக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது.
இது உள்ளூரிலே இருக்கிற ஃபோன்களை தவிர வெளிநாட்டில் இருந்து கொண்டு வருபவர்களுடைய ஃபோன்கள் கூட வந்து கைத்தொலைபேசியை வந்து ரெஜிஸ்டர் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஏனென்று சொன்னால் நீங்கள் எந்த நாட்டிலிருந்து வந்தாலும் இலங்கைக்குள் வரும்போது ஒரு தொலைபேசி இலக்கம் உங்களுக்கு தேவைப்படும். அந்த தேவை கருதி நீங்கள் வாங்குகின்ற சிம் கார்டு வந்து உங்களுடைய பெயர் விலாசம் எல்லாம் கொடுத்து தான் நீங்கள் ஒரு சிம் கார்டை வாங்குவீர்கள். அந்த சிம் கார்டை நீங்கள் பாவிப்பதானால் இந்த ரெஜிஸ்டர் பண்ணுற விடயம் கட்டாயம் செய்யப்பட வேண்டும். நீங்கள் இலங்கைக்குள் வந்து ஒரு ஃபோனை வாங்கி யூஸ் பண்ண வழிகிட்டீங்கன்னா கட்டாயம் நீங்களும் ரெஜிஸ்டர் பண்ணத்தான் வேண்டும் என்று நினைக்கின்றோம். அந்த சட்டம் எப்படியானது, இது உங்களுக்கு நடக்கின்ற மோசடிகளை தவிர்ப்பதற்கு தான் இது முக்கிய காரணமாக பார்க்கின்றது. இலங்கையில் நடக்கிற சில வன்முறைகளுக்கு அது ஒரு காரணமாக இருந்துவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே அந்த IMEI என்ற விடயத்தை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணினால் அது யார் செய்தார்கள் என்று கண்டுபிடிப்பதற்கு அரசுக்கு இலகுவாக இருக்கும் என்பதுதான் இதன் காரணமே தவிர வேறு எந்த காரணமும் இருக்காது.
அதனைத் தொடர்ந்து இவ்வாறு அனைத்து தொலைபேசிகளிலும் இந்த IMEI எனப்படும் இலக்கம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணாவிடின் நமக்கு அருகிலுள்ள நாம் தற்பொழுது எந்த சிம் கார்டினோடு தொடர்புகளை மேற்கொள்கின்றோமோ, டயலாக், ஏர்டெல், மொபிட்டல், ஹச் என சொல்லி இலங்கையில் பல்வேறுபட்ட சிம் தொலைத்தொடர்புகள் இருக்கின்றன. அந்த நிறுவனத்திடம் அருகிலுள்ள அந்த பிராந்திய கிளையிடம் சென்று நாம் அவர்களிடம் கதைத்தோமானால், அவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டோமானால் அதை ரெஜிஸ்டர் செய்து தருவார்கள். அதன் பின்னராக மேற்குறிப்பிட்ட முன்னர் கூறியவாறு அவ்வாறான ஒரு குறுஞ்செய்தியை 1909 என்ற இலக்கத்திற்கு அனுப்புவோமானால் நிச்சயமாக அது ஜனவரி 28ஆம் தேதிக்கு முன்னராக ரெஜிஸ்டர் பண்ணக்கூடியவாறு நமக்கு காணப்படும்.
அதில் இன்னும் ஒரு விடயம், அந்த ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட பிஸ்னஸ் ஆளர்கள் தான் இனி வந்து இந்த சிம் கார்டு, கம்ப்யூட்டர் சம்பந்தமான லேப்டாப் எதுவானாலும் அப்படியான விடயத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று கட்டாயம் என்பதை இங்கு குறிப்பிடுகின்றார்கள். ஏனென்று சொன்னால் அது ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட பிஸ்னஸ்காரர் தான் அதை செய்ய முடியும். மற்றவர்களிடம் நீங்கள் ஏற்கனவே முன்னர் நீங்கள் ஒரு சிம் கார்டு வாங்குவதானால் என்ன செய்வீர்கள் என்று சொன்னால் ஒரு உங்களுடைய இலங்கை ஐடியை கொண்டு காட்டிவிட்டு ஒரு சிம் கார்டை வாங்க முடியும். ஆனால் இப்போது அப்படி அல்ல, அது ரெஜிஸ்டர் பண்ணப்பட வேண்டும். முழு விவரமும் நீங்கள் கொடுத்து தான் செயல்பட வேண்டும் என்பதும் இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது.
அடுத்த விடயம், இரண்டாவது விடயமாக பார்க்க இருக்கின்றோம். இலங்கை கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் சீன விஜயம், அதாவது நேற்று மேற்கொள்ளப்பட்டிருந்த 4 நாள் விஜயம் தொடர்பாகத்தான் பார்க்க இருக்கின்றோம்.
அனுரகுமார திசாநாயக்கா சீனாவுக்கு விஜயம் செய்திருக்கிறார். இந்த சீன விஜயம் பற்றி பல தரப்புப்பட்ட விடயங்களும் பேசப்படுகின்றது. இந்தியாவுக்கு முதல் முதலாவதாக போயிருந்தார். முதல் வந்து அவருடைய சுற்றுப்பயணம் வந்து இந்தியாவுக்கு போயிருந்தார். இந்தியாவிலே பல விடயங்கள் பேசப்பட்டிருந்தது, பல ஒப்பந்தங்களுக்கும் கைச்சாத்திடப்பட்டிருந்தது, நிறைய உதவி திட்டங்களும் வழங்குவதாக இந்தியா உறுதியளித்திருக்கிறது. அதை சீனா வரவேற்றது. இந்தியாவோடு முதல் பயணத்தை மேற்கொண்டு அங்கு அவர்களோடு சேர்ந்து எடுத்த நடவடிக்கைகள் எல்லாவற்றையும் ஆதரித்து சீனா வரவேற்றது. இப்போது இந்த வருடத்தின் முதல் பயணமாக சீனாவுக்கு சென்றிருக்கிறார். இந்த முதல் பயணத்தில் என்னென்ன விடயங்கள் பேசப்போகிறார் என்பதை எல்லோருமே உத்து கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கு பேசப்படுகின்ற விடயம் இந்தியாவுக்கு சார்பாகவும் சீனாவுக்கு சார்பாகவும் இருக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. இரண்டு நாட்டுக்கும் இடையிலே இவர் பேசுகின்ற பேச்சுவார்த்தை மூலம் அங்கு மேற்கொள்ளுகின்ற ஒப்பந்தங்கள் இரண்டு நாடுகளுக்கும் இடையே மோதல்களை ஏற்படுத்துகின்ற வகையில் ஏற்படாமல் இரண்டு நாடுகளுக்கும் சரிசமமாக செயற்படுவார். ஆனால் அந்த விஷயம் வந்து இங்கு வரவேற்கப்படத்தக்கதாக இருக்கும். இருந்தும் இவர்கள் பேசுகின்ற பேச்சுவார்த்தைகளை வெளியிடுவார்களா, என்னென்ன திட்டங்களுக்கு கைச்சாத்திடுவார்கள் என்பது பற்றியெல்லாம் எதிர்பார்ப்போடு எல்லோரும் காத்திருக்கிறார்கள். உலகமே ஓரளவுக்கு காத்திருக்கிறது என்று சொல்ல வேண்டி ஒரு கட்டாயம் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அமெரிக்காவும் இதை எதிர்பார்த்திருக்கிறது. சீனாவோடு இலங்கை என்ன விடயங்களில் ஒப்பந்தமிடப் போகின்றது, கைச்சாத்திடப் போகின்றது, என்னென்ன விடயங்கள் இங்கே அமுலாக்கப்படுகின்றது. ஆனால் இரண்டு நாட்டிலேயும் இருந்து எங்களுக்கு உதவி நிச்சயமாக தேவை. அது எப்படிப்பட்ட உதவி என்பதை இலங்கை அரசு கவனத்தில் செலுத்துமாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு அது ஒரு வெற்றியாக, நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு அது ஒரு உந்துதலாக இருக்கும் என்பதுதான் இதன் கருத்தாக இருக்கின்றது.
ஆம், அதாவது இன்று நண்பகல் சீன ஜனாதிபதி அவர்களுடன் நேரடி சந்திப்பில் ஈடுபட உள்ள எமது கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இங்கு 5 பதில் அமைச்சர்களை நியமித்துவிட்டு தான் சீனாவிற்கான 4 நாள் விஜயங்களையும் மேற்கொண்டிருக்கின்றார். இலங்கையின் நடவடிக்கைகளும் சீர்வர நடைபெற வேண்டும். அதேமுகம் வெளிநாட்டு தொடர்புகளும் இந்தியா, சீனா போன்ற நமது நட்பு நாடுகளுடனும் அனைத்து விடயங்களும் கைகோர்த்து செய்ய வேண்டிய விடயங்களும் சரிவர செய்ய வேண்டும் என்பதற்காக இலங்கையில் 5 பதில் அமைச்சர்களையும் நியமித்துவிட்டு இந்த விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்தபடியான விடயமாக பார்த்தோமானால் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கூறிய அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் கூறிய இந்த காணி விவகாரம், வெளிநாட்டவர்களின் இலங்கையில் இருக்கின்ற பயன்படுத்தப்படாத காணிகள் பறிபோகக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றதா, அரசு அதனை கை கொள்ளுமா என்ற விடயம் தொடர்பாக தான் தற்பொழுது அதை பற்றிய விவரங்களை தான் பார்க்க இருக்கின்றோம்.
அமைச்சர்கள் பேச்சாளரும் சுகாதார அமைச்சருமான நலிந்த ஜெயதேச இந்த விடயத்தை பேசியிருக்கின்றார் 2-3 தினங்களுக்கு முன்னராக. அந்த விடயம் பெரிதாக பார்க்கப்படுகின்றது. வெளிநாட்டவர்களின் காணிகள் இங்கு பறிமுதல் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா என்பது பொறுத்திருந்துதான் அந்த விடயத்தை பார்க்க வேண்டும். ஆனால் பயன்படுத்தப்படாத காணிகளை அவர்கள் விவசாயத்துக்கு பயன்படுத்துவதற்கு தயாராகிறார்கள் என்பது உறுதியாக அதிலிருந்து விளங்குகிறது. அது ஏன் விவசாயத்துக்காக பயன்படுத்தப்படாமல் இருக்கின்றது அந்த காணிகள் என்பது பலருக்கும் தெரியும். காணியை திருத்தி அதற்கான விவசாயத்தை மேற்கொள்வதற்கான பண வசதிகளும் இந்த காலத்தில் சிலருக்கு இல்லாமல் இருக்கலாம். அது தவிர வெளிநாட்டவர்கள் காணியை வாங்கிவிட்டு அப்படியே போய்விட்டார்கள். அதை யார் பார்ப்பதற்கு யாரும் இல்லை. ஏன்னு சொன்னால் இருக்கிறவர்கள் இருக்கிற காணியைத்தான் பார்த்து கொள்வார்கள். இன்னொருவருடைய காணியை வாங்கி பாவிப்பதற்கு அவர்களுக்கு அந்த தகுதி இல்லை. தகுதி இல்லை என்று சொல்லுவோம், அந்த வசதி இல்லை என்பதுதான் உண்மையாக இங்கே புரிந்து கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அந்த விடயம் காரணமாக காணிகள் பயன்படுத்தப்படாமல் நிறைய காணிகள் இருக்கின்றன. அந்த காணிகளை எப்படி பயன்படுத்துவது என்பதை தீர்மானித்திருக்கிறார்கள் இந்த அரசு. அது வெகு விரைவில் ஒரு சட்டம் மூலமாக்கப்பட்டு காணிகள் பறிபோவதற்கான வாய்ப்புகளும் இருக்கலாம் என்று நம்புகிறோம். ஏனென்று சொன்னால் பயன்படுத்தப்படாத காணி யாருக்குரியது, எங்கே இருக்கின்றார், அவர் என்ன விதத்துக்காக இதை வைத்திருக்கின்றார், என்ன தேவைக்காக வைத்திருக்கின்றார் என்பது கேள்விக்குறியாக வரும். இப்போது ஒரு பொருளாதார பிரச்சனை இதனூடாகவும் வருகின்றது. அரிசி இல்லை, சீனி இல்லை, உப்பு இல்லை, தேங்காய் இல்லை என்னும் போது பல விடயங்களுக்கு பாவிக்கப்படுகின்ற காணிகள் இப்பொழுது பயன்படுத்தப்படாமல் இருக்கின்றது. தேங்காய் பறிப்பதற்கு கூட ஆள் இல்லாத ஒரு நிலைமை கூட இங்கே இருக்கிறது. விளைந்த பயிர்களை அறுவடை செய்ய முடியாத சூழ்நிலையும் இருக்கிறது. ஒரு பக்கம் குரங்கின் அட்டகாசம் தாங்க முடியாமல் பயிர்ச்செய்கையை பாதுகாக்க முடியாத விவசாயிகளும் இருக்கின்றார்கள். யானை அட்டகாசம் பண்ணுகின்றது. இவ்வளவு அழிவுக்கு மத்தியில் விவசாயிகள் இங்கு செயல்படும் போது கொஞ்சம் காணிகள் அப்படியே இருக்கிறது. அந்த திட்டங்களையும் சரியாக செய்து அரசு வனவிலங்குகளை பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு அவர்கள் அந்த பாதுகாத்து வந்தார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த பிரச்சனையும் வருவதற்கு சாத்தியமில்லை. அதாவது பொருளாதார பிரச்சனையில் தட்டுப்பாடு என்பது குறைவாக இருக்கும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணப்பாடு நினைக்கிறேன். இதை அமல்படுத்தினால் எல்லோருமே சந்தோஷமாக இந்த நாட்டில் வாழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை எப்படி பயன்படுத்தப் போகிறார்கள், எப்படி இந்த சட்டத்தை அமலாக்கப் போகிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த விடயமாக இந்த டேக்ஸ் வெளிநாட்டவர்கள் இங்கு அனுப்புகின்ற பணத்துக்கு டேக்ஸ் இருக்குமா இல்லையா என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. அந்த பணம் எப்படி பார்க்கப்படுகின்றது? டேக்ஸ் என்றால் என்ன?
ஆமாம், அதாவது வரி, ஒவ்வொரு பிரஜையும், இலங்கை நாட்டின் ஒவ்வொரு பிரஜையும் கண்டிப்பாக வரி செலுத்த வேண்டிய சட்டம் ஒன்று இலங்கையில் காணப்படுகின்றது. அதாவது மாதாந்தம் 1.5 லட்சம் ரூபாய்க்கு 1,50,000 ரூபாய்க்கு மேல் வருமானம் பெறுபவர்கள் இந்த வரியினை செலுத்த வேண்டும். முன்னைய நாட்களில் இது வந்து மாதாந்தம் 1 லட்சம் வருமானம் பெறுபவர்களுக்காக இருந்தது. தற்பொழுது அது அதிகரிக்கப்பட்டு மாதாந்தம் 1,50,000 வருமானம் பெறுபவர்கள் இவ்வாறு வரி செலுத்த வேண்டிய நிபந்தனை இருக்கின்றது.
அந்த டேக்ஸ் வந்து நீங்கள் 1 லட்சத்துக்கு மேலே எவ்வளவு மேக் பண்ணுறீங்களோ அது வீதாசாரப்படி அவர்கள் கணிப்பிட்டு உங்களுக்கு டேக்ஸ் அறிவிடுவார்கள். வெளிநாட்டிலே இருந்து அனுப்புகின்ற பணத்துக்கு டேக்ஸ் இல்லை. ஏனென்றால் இது வருமான வரி. அதை விட நீங்கள் இங்கு சொத்து வைத்திருந்து அதன் மூலம் உங்களுக்கு வருமானம் வருமாக இருந்தால் நிச்சயமாக அதுக்கும் நீங்கள் வரி செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அது 1,50,000க்கு மேலே நீங்கள் சம்பாதித்தீர்கள் என்று சொன்னால் அதுக்கான டேக்ஸையும் நீங்கள் பே பண்ணத்தான் வேணும். இதுதான் தவிர வந்து இங்கே நீங்கள் ஊதியம் பெற்று 1,50,000க்கு மேலே ஊதியம் பெற்று வாழ்கின்றீர்கள் என்று சொன்னால் அதற்கு கட்டாயம் டேக்ஸ் பே பண்ணித்தான் ஆக வேண்டும்.
நல்லதொரு விடயம். அடுத்தபடியாக பார்த்தோமானால் இந்த கடவுச்சீட்டுகள் தான் குறித்த காலங்களில் பேசு பொருளாக மாறிக்கொண்டு வருகின்றது. முன்னைய நாட்களில் வந்து ஒரு நாளைக்கு 1200 கடவுச்சீட்டுகள் மாத்திரம்தான் வழங்கப்பட்டு கொண்டிருந்தன. தற்பொழுது அதாவது நாளொன்றுக்கு 2500 வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை வழங்க தீர்மானித்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சகம் தகவல்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அவசரமாக வெளிநாடு செல்ல வேண்டியிருப்பவர்களுக்கு தனி பீடகம் திறக்கப்பட உள்ளதாகவும் அந்த தனி பீடகத்தின் ஊடாக விண்ணப்பங்களை செலுத்தி அதனூடாக கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் அன்னதா விஜயபால ஊடக சந்திப்பின் போது குறிப்பிட்டமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது.
இந்த பாஸ்போர்ட் விஷயத்தில் நாங்கள் நாட்டோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு லைனில் நீண்ட வரிசையில் நிற்கிறார்கள். நீண்ட வரிசையில் நிற்கும்போது இது எதற்காக இவ்வளவு தூரம் இளைஞர்களும் ஓரளவுக்கு உழைக்க வேண்டியவர்கள் உழைக்கக்கூடியவர்களும் பாஸ்போர்ட் எடுப்பதற்கு நீண்ட வரிசையில் காத்திருப்பது எதற்காக? வெளிநாட்டிலே வேலை வாய்ப்பு தேடுவதற்காகவும் வெளிநாட்டிலே போய் சம்பாதிப்பதற்காகவும் தான் கூடுதலாக இந்த இளைஞர்களும் இவர்களும் இருக்கிறார்கள். அப்போது இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் இன்னும் வளராத ஒரு சூழ்நிலையை தான் இருக்கிறது. நாட்டில் ஏன் வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை? இந்த அரசு வந்து அந்த வேலை வாய்ப்பை அதிகரிக்குமா? ஒரு நாட்டின் அரசாங்கத்திலே வந்து கூடுதலான அவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று வேலை வாய்ப்புக்கு சென்றார்கள் என்று சொன்னால் அந்த நாடு இன்னும் வளர்ச்சி அடையவில்லை என்றுதான் கருத்தில் கொள்ள வேண்டும். எப்போ ஒருவர் வந்து வெளிநாட்டிலிருந்து எங்களோட நாட்டுக்கு அல்லது இந்த நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு எப்போ நாங்கள் உல்லாச பயணம் மேற்கொள்கிறோமோ அப்போதுதான் இந்த நாடு வளர்ச்சி அடைந்து விட்டது என்று அர்த்தமாக இருக்கும். எப்போ வேலை தேடி வெளிநாடுகளுக்கு செல்கிறோமோ அப்போது இந்த நாடு இன்னும் வளர்ச்சி அடையவில்லை என்று அர்த்தமாக நாங்கள் கருதக்கூடியதாக இருக்கும்.
உலக செய்திகளில் கனடிய செய்தி, கனடிய பிரதமர் விலகி இப்பொழுது கனடிய பிரதமர் பதவியிலிருந்து விலகி இருக்கின்றார். அவர் விலகிய பின்னர் சர்ச்சைக்குரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. அடுத்த பிரதமர் யார் என்பதை தெரிவதில் பெரிய ஒரு சிக்கல் இருக்கின்றது. அதிலே இப்போ ஏற்கனவே அனிதா ஆனந்த் வந்து இந்த பிரதமர் பதவிக்கு வரப்போவதாக சொல்லியிருந்தார். அது அவருக்கும் ஒரு போட்டி இருந்தது. இன்னும் ஒரு மத்திய வங்கி ஆளுநர் ஒருவரும் போட்டியிடுகின்றார் என்று சொல்லப்படுகின்றது. அதில் வந்து அனிதா ஆனந்த் வந்து இப்போது விலகி இருக்கின்றார். அவர் தான் இந்த போட்டியிலே வரவில்லை, பிரதமர் போட்டியிலே நான் பங்கு பெறவில்லை என்று. இது எதற்காக என்று நாங்கள் பார்க்க போனோமானால், வருகின்ற 20ஆம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவில் பதவியேற்க இருக்கின்றார். இதற்கு பின்னர் எந்த தலைவர் அவரோடு சரிசமமாக இருந்து பேசுவதற்கு தகுதியானவர் என்பதை எல்லோரும் ஒரு பயத்தில் இருக்கிறார்கள் போல் தெரிகிறது. ஏனென்று சொன்னால் டொனால்ட் ட்ரம்ப் நேர நேர பேசிவிடுவார்.
ஆமாம்.
ஏற்கனவே 2 தரம் அறிவித்திருக்கிறார், கனடா எனது அடுத்த மாநிலம் என்று சொல்லி. இது 2வது இடம் அவர் வலியுறுத்தி பேசியிருக்கிறார். அது மட்டுமில்லை, கனடா தன்னோடு ஒத்துழைக்காவிட்டால் கனடாவுக்கான வரி 20% அங்கு கனடாவில் வந்து இறக்குமதி செய்யப்படும், அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் ஒவ்வொரு பொருளுக்கும் 20% டேக்ஸ் வந்து பே பண்ண வேண்டி வரும் என்று அது சட்டபூர்வமாக்கப்படும் போது கனடாவுக்கு பொருளாதார பிரச்சனையில் பெரிய சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த பிரதமர் பதவியை யார் ஏற்கப் போகிறார்கள் என்பது இப்போ எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அதற்கான முடிவு அடுத்த வாரத்தில் அறிவிப்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ட்ரம்ப் அமெரிக்காவோடு கனடா எப்படியான விடயங்களை செய்ய போகின்றது, ட்ரம்ப் வந்து கனடாவை எப்படி வருங்காலங்களில் பாவிக்கப் போகின்றது, என்ன செயற்பாட்டை செய்ய போகின்றார் என்பது ஆவலோடு எல்லோரும் காத்திருக்கிறார்கள். உலகமே இப்போ ஒரு பெரிய ஒரு பயத்தில் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அமெரிக்காவில் காட்டுத்தீ பரவி பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதுவும் அமெரிக்காவுக்கு பெரிய ஒரு இழப்பாக இருக்கின்றது. அதையெல்லாம் சீர் செய்து ட்ரம்ப் 20ஆம் தேதி பதவியேற்ற பின்னர் நாட்டுக்கு எப்படியான நல்ல விடயங்கள் செய்ய போகிறார், உலகத்துக்கு என்ன விடயங்களை கொண்டு வரப்போகிறார் என்று எல்லோருமே எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். நாங்களும் காத்திருக்கின்றோம். இந்த செய்திகளோடு இன்றைய செய்திகளை நிறைவு செய்யலாம்.
மற்றொரு இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயத்துடன் உங்களை சந்திக்கும் வரையில் நன்றி.